வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி கார்த்திகை தீபம் மண்டபடியாக சொக்கப்பானை எரிப்பாங்க. அதுவும் இந்த கற்பக விநாயகர் ஆலயத்தில் வந்து வருஷா வருஷம் சொக்கப்பானை எரிப்பாங்க. அதை பற்றின வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. முதல்ல வந்து தீபம் ஏற்றுறாங்க பாருங்கள். சொக்கப்பானை நம்ம கற்பக விநாயகரோட கோபுரத்தில் இருக்கிற விநாயகர் விநாயகருக்கு வந்து தீபம் ஏற்றுறாங்க. தீபம் ஏற்றிட்டு வந்து தான் சொக்கப்பானை எரிப்பாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
வாவ், டுமி கிரீன் கலர் கிளி பச்சை. ஏன் தீபாவளி டைம்ல வீடியோவே எடுக்க முடியாது சொல்லுப்பேன். இவ பாரு, இவங்க பாரு, ஸ்டார் அதுட செடி வேற.
ஓகே உறவுகளே, இந்த பாருங்கள் சொக்கப்பானை எரித்து அது எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு பட்டாசுவான வேடிக்கைகளோடு தான் இந்த சொக்கப்பானை வந்து எரித்து நிகழ்வு நடந்துட்டு இருந்துச்சு. உண்மையை பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையாகவே நாங்கள் வருஷம் வருஷம் தவறாமல் வந்துடுவோம். சொக்கப்பா அது அந்த சொக்கப்பானைன்றது வந்து நம்ம பனையோட ஓலை எடுத்து கூடாரம் மரம் கட்டி அதுக்கு மேலே வச்சு தான் கொளுத்துவாங்க. இது எல்லா கோயில்களிலுமே சிறப்பாக பண்ணுவாங்க. இங்கே வந்து ஒரு சில கோயிலில் தான் பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து எல்லா கோயில்களிலுமே இது பண்ணுவாங்க. உண்மையாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகே உறவுகளை, எல்லாரும் கார்த்திகை தீபம் வந்து நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இந்த நானா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளை உங்களுடைய ஆதரவும் முழு சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் கொடுத்து ஒத்துழைப்பீங்கன்னு நான் ரொம்பவே நம்புகிறேன் உறவுகளை. வீடியோவை மு தொடர்ந்து பார்த்து எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுப்பீங்கன்னு நான் ரொம்ப நம்ப நம்புகிறேன் உறவுகளை. பாருங்கள், இதெல்லாம் அதுக்கப்புறமா இந்த சொக்கப்பனை எரிச்சதுக்கு அப்புறமா வந்து விநாயகருக்கு வந்து பூஜை நடக்கும். இது எரித்து முடிச்சுட்டு சரி நாங்கள் விநாயகரோட பூஜையை பார்த்துட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். உடனே நடக்கும். அதை எரித்து முடித்து அதில் வந்து தீர்த்தமெல்லாம் தெளித்து அணைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பிள்ளையாருக்கு வந்து நல்லபடியாக தீபாராதனைலாம் முடிஞ்சு சாமி கும்பிட்டோம். ஒரே கூட்டமாக இருந்ததுனால எனக்கு தீபாராதனை காட்டுற வீடியோ எடுக்க முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா தீபாராதனை முடிஞ்சு விபூதி கொடுத்துட்ருக்காங்க, பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு உறவுகளே. ஓகே உறவுகளே, பிள்ளையார் விநாயகரோட அருள் வந்து எல்லாருக்கிட்டும் கிடைக்க வேண்டும் நான் கடவுளை மனசார வேண்டுகிறேன். நன்றி.